Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய விஷயங்கள் வந்து உலக அளவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்து நல்லபடியாக வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில காரணங்களை மட்டும் பிப்ரவரி மாதம் தவிர்த்து வருகிற மார்ச் மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான குரேஷுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். இந்த வாரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
கண்டிப்பாக சார்.
துலாம் ராசி, அதுலேயும் இந்த சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாகம், இது மூணுமே அதுக்கான வலுவாக இருக்குது. மூணுமே வலுவாக இருந்தாலும் நிறைய விரயங்கள், செலவு, எக்கச்சக்கமான செலவு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் வந்தால் அது முன்கூட்டியே செலவு வரும், உறவு வழியாக சில குழப்பங்கள், அது இல்லாமல் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும், உடல் ரீதியாக சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், போராட்டங்கள் வந்து இப்போ அதிகமாக இருக்கும். இந்த 15ஆம் தேதி வரைக்கும் போராட்டத்துக்கு அப்புறம் சரியாயிடும். நிறைய வருமானம். இந்த 5ஆம் இடத்துல இவன் ராகு 6ஆம் இடத்துலையும் 5ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சனியாக உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒரு பெரிய பலன்களை அவங்க கொடுத்துருந்தாலும் அதே நேரத்தில் போராட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய பணங்கள் வரும், ஆனால் அதுக்கேற்ற விரயங்கள், அதுக்கேற்ற செலவுகள் வந்து, ஆனால் எல்லாமே பணம் வந்து ஃபில்ஃபில் ஆகிடும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நிறைய வழிகள் அவங்க கிடைக்கும். அது இல்லாமல் திருமண தடைகள், 7ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கனால திருமண தடைகள் நீங்கும், வழிகள் கிடைக்கும். ரெண்டாவது புது விதமான தொழில்கள், புது வர்த்தகங்கள், புது வழியான தொழில்கள் ஏற்பட்டு நல்ல ஒரு பலனை அவங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அது இல்லாமல் சூரிய வழிபாடு பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் பெருமாளுக்கு நேர்த்திக்கிறது, பெருமாளோட கடனை முடிக்கிறது, அதுக்கான வழி பண்ணுங்க. பிள்ளைகள் படிக்கிறப்போ பெருமாளை வேண்டிக்கோங்க. அவங்க எதிர்பார்க்காத நல்ல படிப்பு, நல்ல வழிகள் வரும். எதிர்பார்க்காத மதிப்பெண்ணும் அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும். வழிபாடு
பெருமாளை வழி பண்ணாவே போதும்.
போதுமா?
பெருமாள் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வழி பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் ஆஞ்சநேயரை அவங்க என்ன வழி பண்ணாங்கன்னா சனிக்கிழமைனா ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம்.